வாழ்க வளமுடன். Jaya Sakthi இன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து இந்த நான் கோடை காலத்தில் மாம்பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote shopping app. Buymote e shopping application, one of the online shopping now available Play Store app buymote e-shopping. நாங்கள் இந்த பைமோட் ஷாப்பிங்கோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் இந்த லிங்க்கை தொட்டு டவுன்லோட் பண்ணி இந்த பைமோட்டில் நிறைய புது புது விதமான ப்ராடக்ட்டு, கிராசரி நிறைய பொருள் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். பொருள் தரம், விலை எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். வாங்க, இப்போ நம்ம வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மாம்பழத்தில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஆனால் அது நிறைய பேருக்கு தெரியுதில்ல. ஒவ்வொரு பழங்களும் சீசனுக்கு வரக்கூடிய பழத்தில் எல்லாமே மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்கிறது. அது போக அதிலே ஒன்று இப்போ இந்த வேகமான காலத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அது சீக்கிரமாக பழுக்க வைக்கிறதுக்கே வந்து நிறைய கெமிக்கல்லாம் ஆட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஆட் பண்ணுற எது கெமிக்கல் ஆட் பண்ணுறாங்க பண்ணாது நமக்கு ஒன்றும் தெரியாது. மார்க்கெட்டில் வந்து விற்கிறாங்க. நாம் வந்து பழத்தை வாங்கி பயன்படுத்துகிறோம். அதில் ஒரு சில பக்க விளைவுலாம் இருக்குது. அதனாலே சில பேர் வந்து மாம்பழம் சாப்பிட்றதுக்கு பயப்படுறாங்க. ஆனால் அந்த மாதிரி கெமிக்கல் வச்சு பழுக்க வைக்காத இயற்கையாக பழுக்க வைக்கிற மாம்பழம் வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். அது வந்து நம்ம உடம்புக்கு எண்ணற்ற சத்துக்களும் ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. அதில் ஒரு சில விஷயத்தை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாம்பழம் சாப்பிடுறதால வந்து புற்றுநோயை வந்து தடுக்கிறதுக்கு பக்க பலமாக இந்த மாம்பழம் இருக்குது. அது போக புற்றுநோய் வருவதற்கான அறிகுறி இருந்தாலும் நாம் மாம்பழம் எடுத்துக்கொள்வதால் அடியோட புற்றுநோயை அந்த செல்களை அழிக்கும் தன்மை இந்த மாம்பழத்திற்கு உண்டு. இதை வந்து நம்ம ஆய்விலும் கண்டறிஞ்சிருக்காங்க. இந்த மாம்பழத்துக்கு அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இது போக இருதய நோய் வராமல் சரி செய்யவும் இது வந்து உதவுது. அது போக இது வந்து ஒரு ஊட்டச்சத்து உணவாகவும் இது மாம்பழம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாம்பழம் நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்றதுனால நமக்கு தேவையில்லாமல் கொழுப்பை கரைக்கவும் உதவுகிறது. அடுத்து சர்க்கரை நோய் அளவையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இந்த மாம்பழம் உதவுது. இருதய நோய் பாதிப்பில் இருந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க தன்மையும் இந்த மாம்பழத்தில் இருக்குது. இது போக கர்ப்பிணி பெண்களுக்கு நல்ல பழம். இரும்பு சத்து, வைட்டமின் ஏ, சி மற்றும் B6 இந்த மாதிரி எண்ணற்ற சத்துக்களும் அடங்கியிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு மலச்சிக்கல் இருக்கும். இந்த மாம்பழம் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறதுனால வயிற்றில் உள்ள கழிவுகளை எல்லாம் வெளியேற்றுது. நீங்கள் கண்டிப்பாக மாம்பழத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த வயிற்று தொந்தரவு, மல பிரச்சனை இருந்தால் அதை இது அடியோடு சரி செய்யுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.